இப்போ வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நல்லா சாமி ரூமை சுத்தப்படுத்தி ஜெகஜோதியா விளக்கேத்திட்டு நீங்க வேல்மாறல் படிங்க. அந்த முருகப்பெருமானை வேண்டி வேல்மாறல் கண்டிப்பா படிங்க. ஒரு இருபது நிமிஷம் தான் ஆகும். மனசை அப்படியே ஒருநிலைப்படுத்தி முருகப்பெருமான்கிட்ட நோக்கி ஒருநிலைப்படுத்தி அந்த வேல்மாறலை படிங்க. உங்க கோரிக்கை வேண்டுதல் ஏதாவது ஒண்ணு மட்டும் வைங்க. அந்த இடத்துல ஏதாவது அவசரமா ஒரு கோரிக்கை நிறைவேற வேண்டியிருக்குன்னா அதை மட்டும் வச்சு நீங்க டெய்லி அந்த வேல்மாறல் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை அந்த வேல்மாறல் படிங்களேன். கண்டிப்பா அதுக்கு ஒரு சக்தி இருக்கு. அந்த வேல்மாறலுக்கே ஒரு சக்தி இருக்கு. உங்க வேண்டுதல்கள் அனைத்தும் விரைவில் நிறைவேறுங்கிறது ஐதீகம் இருக்கு. அதனால முருகப்பெருமான மனசுக்குள்ள அப்படியே நிலை நிறுத்தி வச்சுக்கிட்டு அந்த வேல்மாறலை படிச்சு முடிங்க. எந்த தீய சக்தியும் உங்களுக்கு கிட்டக்க வரவே வரவிடாது. அந்த வேல்மாறலுக்கு அவ்வளோ மகத்துவம். உங்களுக்கு ஏதாவது தடைப்பட்டு ஏதாவது சுபகாரியங்கள் இருந்துச்சுன்னா கண்டிப்பா விரைவில் சுபகாரியம் நடக்க ஆரம்பிக்கும். உங்க வேண்டுதல்கள் தடைப்பட்டுக்கிட்டே இருக்கு அப்படின்னா அந்த வேண்டுதல் விரைவில் நிறைவேறும். அந்த அளவு மகத்துவமானது வேல்மாறல். அதனால வேல்மாறலை விடாம படிங்க. உங்களுக்கு வாழ்க்கையில மிகப்பெரிய வெற்றி இருக்கு. இந்த பதிவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. எல்லாருமே நல்லா இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends. வாழ்க வளமுடன். Thank you.